வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் முனைவர் பூவை பாலசுப்ரமணியன், ஓய்வு பெற்ற வானிலையாளர். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதில் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதியில வந்து சென்னைக்கு அருகே வரும். இருபத்தி மூணாம் தேதி மதியத்திலிருந்து மாலையிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் வரைக்கும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் அனைத்து இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழை, ஓரிரு இடங்களில் அதி கனமழை, ஒரு சில இடங்களில் கனமழையிலிருந்து மிக கனமழை வரை பெய்யும் என்பது குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் இன்று நிலைமை மாறிவிட்டது. என்ன மாறிடுச்சு அப்படின்னா, இருபத்தி ஒன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று சொன்னது போல உருவாகிவிட்டது. ஆனால் அது அந்தமான் பகுதியில உருவாகல. அது வந்து தென்மேற்கு வங்கக்கடல். இந்த வங்கக்கடலை வந்து தெற்கு பகுதியில ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. ஒண்ணு வந்து தென்மேற்கு வங்கக்கடல், இன்னொன்னு வந்து தென்கிழக்கு வங்கக்கடல். தென்கிழக்கு வங்கக்கடல் அப்படிங்கிறது வந்து அந்தமான் தீவுகளுக்கு பக்கத்துல உள்ள ஏரியா. தென்மேற்கு வங்கக்கடல் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு கடலோர பகுதிகளுக்கு அருகில் உள்ள கடல் பகுதி. இன்று உருவாகி இருக்கிற காற்றழுத்த தாழ்வு பகுதி அது வந்து தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கும் இலங்கை கடற்கரைக்கும் ஒட்டிய பகுதிகளில் உருவாகி இருக்கிறது. அது வந்து ஆஹ் கடந்த மூன்று மணி நேரத்தில், அதாவது கா இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு உருவானதாக தகவல் இந்திய வானிலை ஆய்வுத்துறை சொல்லியிருக்கிறது. மூன்று மணி நேரத்துல அது வந்து வெல் மார்க்டு லோ பிரஷர், நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி இருக்கிறது. இதுல வந்து வானிலை ஆய்வு மையமும் செய்தி ஊடகங்களும் அதை வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது நான் பணிபுரிகின்ற காலத்துல நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்று சொல்வதுதான் வழக்கம். நான் அதை தொடர்கிறேன். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து, அதாவது தமிழக கடல் கடற்கரையோரமாகவே இணையாக நகரும். அப்படி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால இன்று மதியம் முதல் நாளை வரை சென்னையிலிருந்து நாகை வரை உள்ள பகு கடலோர மாவட்டங்களில் லேசான முதல் மிதலா மிதமான மழை பரவலாக அனைத்து இடங்களிலும், கன முதல் மிக கனமழை ஒரு சில இடங்களிலும், அதி கனமழை ஓரிரு இடங்களிலும் பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில படங்களை வேணா பார்த்துருவோமா? இந்த முதல் படம் வந்து ஏழு நாற்பத்தி ஒன்று யூடிசி, அதாவது ஒன்று பதினொன்று இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம், இந்திய நேரப்படி ஒன்று பதினொன்றுக்கு எடுக்கப்பட்ட சென்னை டாப்ளர் வெதர் ரடாருடைய படம். அதில் இருக்கிற முதல் வட்டம் வந்து முப்பது கிலோமீட்டர், இரண்டாவது வட்டம் அறுபது கிலோமீட்டர். ஸோ அந்த அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கர்சர் மூவ் ஆகுது பாருங்க. அதில் இந்த இந்த கோடு இருக்கிற இது வந்து ஒரு லைன் ஸ்குவால், இது வந்துகிட்டு இருக்கு. இது வரும்போது இந்த பகுதி, இது எந்த பகுதிகளின் மேலெல்லாம் நகர்கிறதோ அந்த பகுதிகள் எல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரத்திற்கு கனமழை பெய்யும். ஏற்கனவே ஒரு ஒரு ஸ்பெல் இது வந்து நகர்ந்து உள்ள வந்திருக்கு. அந்த சமயத்துல மழை பெய்யுது. இப்போ அடுத்தது வருகிறது, அதுக்கு பின்னாலும் மேகங்கள் இருக்கின்றன. அதனால இன்று கனமழை சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து காரைக்கால் ரடாருடைய படம். ஸோ லேசான முதல் மிதமான மழை தரக்கூடிய மேகங்கள் ஏகப்பட்டது வந்து ரடார் ஸ்கோப்ல நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இது வந்து சேட்டலைட் படம். இதுல இருக்கிற இது வந்து இந்த ரெட் கலர்ல இருக்கிறதெல்லாம் வந்து கிளவுடு டாப் டெம்பரேச்சர். அது ரொம்ப டார்க் ரெட்டா இருக்கும்போது மிக உயரமான மேகங்கள் இருக்கின்றன என்று அர்த்தம். அப்போ வந்து இடி மின்னல் மழை பெய்யும். அதனால இடி மின்னலிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளவும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அண்மையில தான் வந்து கடலூர்ல நான்கு பெண்கள், வயலில் வேலை செய்து கொண்டிருந்த நான்கு பெண்கள் வந்து இடிதாக்கி இறந்து விட்டதாக நமக்கு செய்திகள் வந்தது. ஸோ இத இது வந்து இந்த மாதிரியான ஒரு இயற்கை சீற்றத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் வந்து பள்ளிகளுக்கு விடுமுறை விடுவது வழக்கம். அதாவது பள்ளியிலிருந்து முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்லும் அந்த மாணவர்கள் உள் தமிழக பகுதிகளில் வந்து நீண்ட தூரம் நடக்க வேண்டியிருக்கும், வயலுக்குள்ளாரெல்லாம் நடக்க வேண்டியிருக்கும். அவ்வாறு அவர்கள் நடந்து போகும்போது மின்னல் தாக்கினால் அவர்கள் என்னென்ன பாதுகாப்பு எடுக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி நிறைய வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க. நான் கூட பல வீடியோக்களில் இந்த தகவல்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஒற்றை மரத்தடியில இருக்கக்கூடாது. வெட்ட வெளியில இருந்தீங்க அப்படின்னாக்க முதல் மின்னல் பார்த்ததுக்கும் இரண்டாவது மின்னல் பார்த்ததுக்கும் எவ்வளவு நேரம் ஆகுது அப்படின்னு ஒன்று ரெண்டு மூணு நாலு நம்பர் சொல்லி எண்ணணும். பத்து கவுண்ட்டுக்குள்ளார, அதாவது பத்து வினாடிக்குள்ளார இரண்டாவது மின்னல் வந்து விட்டால் அந்த மின்னல் இடி தரக்கூடிய மேகம் பக்கத்திலேயே இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப நீங்க வந்து பாதுகாப்பான பகுதிக்கு போய்விட வேண்டும். வீடு உள்ளுக்குள்ளார இருக்கிறது தான் பாதுகாப்பானது. பால்கனியில எல்லாம் நின்றுட்டு இருக்கக்கூடாது. பால்கனியில நின்றுட்டு மொபைல் போன்லாம் வந்து பேசிட்டு இருக்கக்கூடாது. வீட்டுல வந்து எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் உபகரணங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அப்படி ஒருவேளை போக முடியல, வெட்ட வெளியில தான் இருக்கும் அப்படின்னாக்க தலையை குனிந்து கொண்டு குதிகால் நிலத்தில் படாமல் அப்படியே அமர குந்தி கொண்டு அமர வேண்டும். இது வந்து disaster management authority, Tamil Nadu disaster management authority வந்து தமிழ்லேயே வீடியோ கொடுத்துருக்காங்க. இது ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் இந்த வீடியோ அவைலபிளாக இருக்கு, பார்த்துங்க. ஸோ இந்த இந்த நிலையில் கனமழை, மிக கனமழை, நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை மணிக்கு காற்று வீசக்கூடும் போன்ற முன்னெச்சரிக்கைகள் எல்லாம் வானிலை ஆய்வு மையம் கொடுத்துருக்காங்க. பல மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட், பல மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டம் முதல் கடலோர மாவட்டங்கள் நாகை வரை இன்றும் நாளையும் கனத்த மிக கனத்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தகவல் என்னவென்றால், நாம் எதிர்பார்த்தது போல அந்தமான் தீவுகளுக்கு அருகில் தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று உருவாக கூடியதாக சொல்லப்பட்ட அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகவில்லை. ஆனால் தென்மேற்கு வங்கக்கடலில் தமிழக இலங்கை கடற்கரை பகுதியை ஒட்டிய பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு உருவாகி இருக்கிறது. அது வலுவடைந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி இருக்கிறது. Well marked low pressure. இது மேலும் வலுவடைந்து டிப்ரெஷன் ஆக மாறி தமிழக கடற்கரைக்கு இணையாக சென்னை வரை வரக்கூடும்.
அதனால திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை அனைத்து இடங்களிலும், கனத்த முதல் மிக கனத்த மழை ஒரு சில இடங்களிலும், அதி கனமழை ஓரிரு இடங்களிலும் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து அனைவரும் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். முனைவர் கூவை பாலசுப்ரமணியன், ஓய்வு பெற்ற வானிலையாளர்.